முதல் வாசகம் இறைப்பற்றுடன் வாழத் தேவையான எல்லாவற்றையும் நமக்கு அருளியுள்ளார் திருத்தூதர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் ஒன்று ஒன்று முதல் ஏழு வரை நம் கடவுளும் மீட்பெருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் விளைந்த ஏற்புடைமையின் அடிப்படையில் எங்களை போன்ற மதிப்புயர்ந்த நம்பிக்கையை பெற்றுள்ளோருக்கு இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனுமான சீமோன் பேதரு எழுதுவது கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாகே உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுகா தம்முடைய மாற்றியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார் அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார் தீய நாட்டத்தால் சீரழிந்துள்ள உலகை விட்டு விலகியோடி பங்கு பெறுங்கள் இதற்கென்றே கடவுள் நமக்கு உயர் மதிப்புக்குரிய மேலான வாக்குறுதிகளை அளித்துள்ளார் ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும் நற்பண்போடு அறிவும் அறிவோடு தன்னடக்கமும் தன்னணக்கத்தோடு மன உறுதியும் மன உறுதியோடு இறை பற்றும் சகோதர நேயமும் சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள் ஆண்டவரின் இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அன்பு மகனை பிடித்துக் கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே இருந்துவிட்டார்கள் மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பன்னிரண்டு ஒன்று முதல் பன்னிரண்டு வரை அக்காலத்தில் இயேசு ஓமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார் ஒருவர் ஒரு திராட்சைத் தோட்டம் போட்டுச் சுற்றிலும் வேலியடைத்து பிழிவுக்குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார் பிறகு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார் பருவ காலம் வந்ததும் அத்தோட்டத் தொழிலாளர்களிடமிருந்து திராட்சைப் பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார் ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நைய புடைத்து விருங்கையராய் அனுப்பினார்கள் மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள் அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள் அவர் வேறு பலரையும் அனுப்பினார் அவர்களுள் சிலரை புடைத்தார்கள் சிலரை கொன்றார்கள் இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே அவர் அவருடைய அன்பு மகன் தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார் அப்பொழுது அத்தோட்ட தொழிலாளர்கள் இவன்தான் சொத்துக்கு உரியவன் வாருங்கள் நாம் இவனைக் கொன்று போடுவோம் அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் அவ்வாறே அவரை பிடித்துக் கொன்று திராட்சைத் தோட்டத்திற்கு வெளியே இருந்துவிட்டார்கள் திராட்சைத் தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார் அவர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆள்களிடம் ஒப்படைத்தார் கட்டுவோர் புறக்கணித்த கல்லை கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார் தங்களைக் குறித்து அவர் இந்த உவமையைச் சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள் ஆனால் மக்கள் கூட்டத்துக்கு அஞ்சினார்கள் ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்